ஹலோ மக்களே, நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சும்மா வேறு லெவலில் மீம்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சினிமாவும் சரி அரசியலும் சரி ரெண்டுமே கலந்து கட்டி ஒரு மீம்ஸாக பார்க்க போகிறோம். இப்போ எலெக்ஷன் டைம்னால நிறைய பார்த்தீங்கன்னா அரசியல் பற்றி ஏகப்பட்ட மீம்ஸ் தெருக்கி விட்றாங்க. அதோட ஹைலைட்னா தெரியுமா, அது நடுவில் பூந்து நம்ம தலையும் தளபதியும் வச்சு செய்கிறாங்க மீம்ஸில். அப்படி என்ன மீம்ஸ்னு போய் பார்த்துருவோமா? வாங்க போகலாம். நம்ம மோடி பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் தமிழ்நாட்டில் ஜெயிச்சுன்னு சொல்லிட்டு போகிறாரு. அது நம்ம அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, நம்ம மோடி எங்கெங்கெல்லாம் போகிறாரோ ஆளுங்களை செட் பண்ணி வச்சிடறாரு. ஆனால் செட் பண்ணி வச்ச ஆளுங்க ஒழுங்கா நடந்துக்க மாட்டேங்கிறாங்களே, ஏதாச்சும் ஒன்று பண்ணி போடுறானுங்க.
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசக பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க.
கர்ம கர்மா.
எலெக்ஷன் வந்துட்டாவே இவங்க ஜெயிக்கிறதுக்காக மக்களுக்கு என்ன பண்ணி காட்டுவாங்க, வடை சுடுறது, இட்லி சுடுறது, தோசை சுடுறது அப்படின்னு பண்ணுவாங்க. தலையன் ஒரு படி மேலே போயிட்டு இந்த ஆயா கூப்பிட்டு குல்பேஸ் வாயில் வச்சாரும் பாருங்க.
நான் ராஜா,
நான் ராணிங்களா?
மகாராணி.
ஓட்டு கேட்டு வரவங்கள ஓட்டு கேட்க விடாமல் இந்த மாதிரி கூட பண்ணலாம் பொழுது. ஒரு 10 ரூபா பிபி வாங்கி வச்சுக்கின்னு இவனுக்கு ஓட்டே கேட்காத மாரி பண்ணி விரட்டி அடிச்சிட்டானுங்க. செம்மையாக இருக்குல்ல இந்த ஐடியா.
Why black? Ah, same black.
ஆனால் உண்மையாகவே இந்த அரசியல்வாதிங்க எலெக்ஷன் அன்னைக்கு மட்டும்தான் இந்த மக்களை வீந்து வீந்து கவனிப்பானுங்க. அவனோட நான் அதிகமாக தரேன், இவனோட நான் அதிகமாக தரேன்னு சொல்லிட்டு காசு வாரி கொட்டுவானுங்க. அந்த காசு வாங்கிக்க வேண்டியதுதான்.
இந்த இதில் 600 ரூபாய் பணம் இருக்கு, வச்சுக்க.
இதெல்லாம் உனக்குதான், இந்த புடி.
அண்ணன் பணம் கொடுத்துட்டாருண்ணே.
அப்ப நான் யாரா?
நீங்களும் அண்ணன் தான்.
ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்க வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணும், பண்ணுவீங்களா?
அட அரசியலை விட்டு தள்ளுங்க, நம்ம சினிமாவுக்கு வருவோம். எல்லாருமே அவரோடு எதிர்பார்த்திருந்த அந்த தளபதி நடிக்கிற நம்ம கோட் படத்துலேருந்து ஃபஸ்ட்டு சிங்கிள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம யுவன் சங்கர் ராஜா என்ன பண்ணா தெரியுமா, ஃபஸ்ட்டு சிங்கிள் தானே இதோ வாங்கிக்கன்னு சொல்லிட்டு ஒரு சாங் எடுத்து விட்டாரு.
இந்த பாட்டு வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்ஸுக்கு சுத்தமாக இந்த பாட்டே பிடிக்கல போல். இந்த கடுப்பில் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம யுவன் சங்கர் ராஜாவையும் வெங்கட் பிரபுவும் பார்த்தீங்கன்னா வச்சு செய் செய்ன்னு செஞ்சிட்ருக்காங்க. பொதுவாக நம்ம தளபதி தான் வச்சு செய்வாங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இவங்க மாட்டிக்கினாங்க. யோ யுவன் சங்கர் ராஜா என்னையா பாட்டு இது, என்னையா பாட்டு போட்டு வச்சுக்கிற, இதெல்லாம் ஒரு பாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவரை கலாய்ச்சி தள்ளிட்டு அனிருத்தை பெருசாக உயர்த்தி பேசிகிட்டு இருக்காங்க. அனிருத்தை பரவாயில்ல அப்படின்ற மாரி. அதுக்கப்புறம் அந்த தளபதி இந்த பாட்டை கேட்டு அவரோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணியான ஒரு வீடியோ போட்டிருக்காங்க.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் என் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் சொன்னான்.
Music.
அதனாலதான் உன்னை டெஸ்ட் பண்ணேன்.
உனக்கு எல்லாம் அமையுது, நமக்கு அமைய மாட்டேக்கு, என்ன செய்ய?
இப்படி புலம்புறனாலேயோ ஃபீல் பண்றனாலே ஒன்னும் நடக்க போறதில்ல. இங்க பாரு, உனக்கு வாழ்க்கையில மாற்றம் ஏற்படுத்தணும்னா நீ இறங்கி வேலை பார்க்கணும்.
செம்மையாகிறப்பா. ஏய் சூப்பராகிறப்பா. சூப்பராகிறப்பா. ஹீரோ மாதிரியே 10 ரூபா போட்டு கொடுப்பா.
என்ன பண்ண?
சரிப்பா, விஜய் மாதிரியே வெட்டவா?
சரி அதை விடுங்க, இந்த சம்பவம் பாருங்கள். வலிமையிலிக்கிற பாட்டு எடுத்து இந்த பாட்டில் போட்டு, இந்த பாட்டு எடுத்து வலிமையில் போட்டு விட்டாங்க.
டான்ஸ் வேணுமா டான்ஸ் இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு.
காலை உடச்சு அவன் திருந்தலையே. இன்னைக்கு மாட்டட்டும்.
சரி ஓகே, தளபதி முடிஞ்சிச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம தலைக்கு வந்துடுவோமா? நம்ம தலை என்ன பண்ணுவார்னா, நம்ம தளபதி எப்போல்லாம் வைரல் ஆகிறாரோ வீடியோ போட்டு அந்த டைம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுவார். அதாவது ஆக்சிடென்ட் ஆகிற மாரி இல்லை பிரியாணி செய்கிற மாரின்னு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுவார். ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா இவர் வீடியோ ரிலீஸ் பண்ணும்போதோ அவர் அதுவே அவருக்கு பேக் பேர் ஆகி போச்சு. இந்தமாரி வீடியோலாம் அவர் ரிலீஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸுக்கிட்ட அப்படியே பாசத்தை கொட்டி தள்ளுவாங்க வீடியோவை போட்டு. ஐயோ தலை பாருங்களேன் எப்படியெல்லாம் ஆக்ஷன் ஆகி உயிராருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படத்தும் ஏதாவது ஒரு ஆக்ஷன் ஆகிட்டு ஏதாவது பண்ணி வீடியோவை ரிலீஸ் பண்ணுவார். இந்த வாட்டி இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணும்போதோ ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கலாச்சி தள்ளிட்டாங்க, மீம்ஸ்லாம் போட்டு வெறுப்பேற்றி விட்டாங்க. இவர் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நார்மலான டைமில் எப்போ ரிலீஸ் பண்ணால் பரவாயில்ல, கரெக்டாக தளபதி ஏதாவது வைரல் ஆகும்போது தான் கரெக்டாக இவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுவார். நீங்களே வேணால் பாருங்களேன். ஏன்னா பல வருஷமாக அவர் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இந்த வாட்டி இந்தமாரி வீடியோ போடும்போதோ உண்மையிலே ஒரு கார் ஓட்ட தெரியுமா, ஏன் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு, ஆள் வச்சு டூப் போட்டு பண்ணலாமே கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
அவரோட மைண்ட் செட் எப்படி தான் இருக்குது? இந்த மாரி நம்ம ஒரிஜினலாக வீடியோ போட்டால் தான் நம்ம நல்லா இன்னும் ஃபேன்ஸ் மத்தியில் மனசில் இடம் பிடிக்க முடியும். அப்போ தானே அவங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பதறுவாங்க. ஆனால் நிஜமாக இவர் தனியாக வீடியோ ரிலீஸ் பண்ணலாங்க. அது எப்படிங்க தளபதி ஏதாவது வைரல் ஆகும் போது தான் இவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு? ஏன் அந்த மாதிரி பண்ணுறாருனே தெரியல. இதை சொன்னால் தலை ரசிகருங்க சும்மா இருக்க மாட்டாங்க, திட்டத்துக்கு வந்துடுவாங்க.
வண்டி இப்படி போயிட்டு இருக்கு.
ஏப்பா டிரைவரே, இப்படி மசா மசான்னு போயிட்டு தான் நாங்க எப்ப ஊருக்கு போய் சேர்றது? வண்டி ஸ்லோவா போறதுக்கும் ஏன் பொண்டாட்டி அங்க போய் போறதுக்கும் என்ன சம்பந்தம்?
அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு
அப்படிங்கிற. நயன்தாரா போய் உட்கார்ல. என்ன வண்டி இப்படி வேகமா போகுது?
நீ தான் வேகமா போகுது.
நயன்தாரா இங்க வந்துடல, இங்க வந்து உட்காரு.
என்னங்க இந்த டிரைவர், நான் போய் பக்கத்துல உட்கார்ந்தானே இந்த ஓட்டு ஓட்டுறேன்.
அதானே.
அண்ணே, வண்டியில எதுல ஓடுதுன்னு கேளுங்களேன்.
ஏனே வண்டியில எதுல ஓடுது?
சும்மா கேளுங்க, வண்டியில எதுல ஓடுது? ரோட்ல தான்.
வெக்ஸ் ஆகி போய் இந்த மாதிரி லாரிக்குள்ள விட்டேன்னு வச்சுக்கோங்க.
தெரியாதனமா அந்த வண்டியில ஏறிட்டியா? உன் கால்ல வந்து கூப்பிடுறேன், தயவு பண்ணி பிறக்கப்பட்ட வண்டி நிப்பாட்டியா? ஐயா ஐயா ஐயா, நீ நல்லா இருப்பையா? இறக்க முடியா? கையெடுத்து கூப்பிடுறியா? ஏன் தலையெழுத்தா? இந்த நாட்டுல லட்சக்கணக்கான வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, உன் வண்டியில ஏறிதானா நான் மாட்டிக்கிறேன்.
தலன்னு போட்டிருக்கீங்க, தோனி ஃபேனோ?
இல்லப்பா, அஜித் ஃபேன்.
யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணிடுங்க.